அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சாகித்ய அகாடமி விருது பட்டியல் பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம், ஷார்ட்கட்டில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தில் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நாஞ்சில் நாடான் அவருக்கு தான் கொடுத்தாங்க. எந்த நூலுக்கு அப்படின்னா சூடிய பூ சூடற்க. இது எந்த ஆண்டு கொடுக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தில். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? நான் சூடிய பூ பத்தலை, நான் சூடிய பூ பத்தலை, சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நான் சூடிய பூ பத்தலைன்னா நானா நாஞ்சில் நாடான், சூடிய பூ சூடாக இருக்க, பத்தலைனா பத்து. ரெண்டாவது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காவல் கோட்டம் சு வெங்கடேசனுக்கு. இதுக்கான ஷார்ட்கட்டு ஒரே ஒரு, ஒரே ஒருனா பதினொன்று, ஒரே ஒரு வெங்கடேஷ் பெருமாள் தான் காவல் காக்குது. வெங்கட வெங்கடேஷ் பெருமாள் இருக்குல்ல, ஒரே ஒருனா பதினொன்று, ஒரே ஒரு வெங்கடேஷ் பெருமாள் தான் காவல் காக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? அடுத்தது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தோல் அப்படின்ற நூலுக்காக ஆசிரியர் யாருன்னா டேனியல் செல்வராஜ். பன்னெண்டாவது படிக்கும்போது டே, ஃபஸ்ட்டு பாருங்கள் ஷார்ட்கட் சொல்கிறேன். டே பன்னெண்டாவது படிக்கும்போது என் செல்லம் தோல் மாதிரி இருந்துச்சு, இப்போ நல்லா பொசு பொசு நல்லா நல்லா குளு குளுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி, சரிங்களா? டே டேனா டேனியல். டே பன்னெண்டாவது படிக்கும்போது என் செல்லம் தோல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொற்கை ஜோடி குரூஸ். இதுக்கு என்ன ஷார்ட்கட் பாருங்கள், ஒரு முட்டாள் தான், ஒன்று முட்டாள் தானா ஒன்று மூணு, சரிங்களா? ஒரு முட்டாள் தான் ஜோடி போட்டு கொற்கைக்கு போகிறான், குறுகுறுன்னு பார்க்காத. ஒரு முட்டாள் தானா ஒன்று மூணு, ஒரு முட்டாள் தான் ஜோடி போட்டுன்னு கொற்கைக்கு போகிறத நீ குறுகுறுன்னு பார்க்காத அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு முட்டாள் தான் ஜோடி போட்டுன்னு கொற்கைக்கு போகிறத குறுகுறுன்னு பார்க்காத. நெக்ஸ்ட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு நாள் ஃபுல்லாக, ஒரு நாள் ஒன்று நாலு, அதனால தான் ஒரு நாள் ஃபுல்லாக பூ வச்சிருக்கிறியே அம்மாடி, அம்மாடி அஞ்ஞாடியை பார்த்தீங்கன்னா அம்மாடி மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக பூ வச்சிருக்கிறியே அம்மாடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பாருங்கள், ஒரு அஞ்சலி ஒன்று அஞ்சு, ஒரு அஞ்சலி மாதம் மாதம், அதாவது மாதம் மாதம், ஒரு அஞ்சலி மாதம் மாதம் இலக்கியம் தான் படிக்கிறா. ஒரு அஞ்சலி ஒன்று அஞ்சு மாதம் மாதம் இலக்கியம் தான் படிக்கிறா. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறு பாருங்கள், ஒரு அருமையான ஒரு அருமையான இசையை கேட்டால், ஒரு அருமையான இசையை கேட்டால் வண்ணமயமாக இருக்கும். பாடல் பாடல் நம்மளுக்கு கேட்டாங்கன்னா எப்படி இருக்கும், மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு அருமையான இசையை கேட்டால் வண்ணமயமாக இருக்கும். இந்த வண்ணதாசன் யாருன்னு தெரியல, ரொம்ப முக்கியமான ஒரு நபர். நம்மளுக்கு கல்யாண நாளே எப்படி இருக்கும், மனசெல்லாம் ரொம்ப வண்ணமயமாக அப்படியே இருக்கும்ல. கல்யாண நாளே எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் பயங்கரமாக கலர் கலராக போட்டுருப்பாங்களே, கல்யாண நாளே வண்ணமயமாக இருக்குன்னு வச்சுக்க. ஏன்னா கல்யாண்ஜி, சரிங்களா? கல்யாண்ஜியுடைய புனைப்பேர் தான் வண்ணதாசன்.
ரெண்டாயிரத்தி பதினேழு பாருங்கள், ஒரு வாரம், வாரத்துக்கு எத்தனை நாள்? ஏழு நாள் தானே, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு வாரம் ஃபுல்லாக ஒரு வாரம் ஃபுல்லாக இன்குலாப் ஜிந்தாபாத்துன்னு சொன்னால் கந்தலாயிருவேன். ஒரு வாரம் ஃபுல்லாக நீ இன்குலாப் ஜிந்தாபாத்துன்னு சொல்லிகிட்டே இருந்தேன்னா கந்தலாயிருவேன். பிரிட்டிஷ்கார பீரியடில் அப்போ தான் அப்படி தானே இருந்தது, அப்படி வச்சுங்க. ஒரு எட்டு ஒன்று எட்டு ஒரு எட்டு தள்ளி நில்லு சாரில் அடிக்குது ராமா. ஒரு எட்டு தள்ளி நில்லு சாரில் அடிக்குது ராமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணனுக்காக கொடுத்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சூல் அப்படின்ற புதினத்துக்காக சோ தர்மனுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப முக்கியமானது, இது ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபது இமயம், இமயத்தோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வி அண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. செல்லாத பணம் அப்படின்ற நாவலுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபதில் கிடைச்சிது. அப்போது நரேந்திர மோடி வந்ததுக்கப்புறம் செல்லாத பணமாக ஆக்கிட்டாங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி சொல்கிற பாருங்க, தெரிஞ்சால் பதிவு பண்ணுங்கள். நரேந்திர மோடி வந்ததுக்கப்புறம் பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டதுங்களா? அது எந்த ஆண்டு எந்த தேதின்னு மட்டும் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதுக்கான ஷார்ட்கட் சொல்கிற பாருங்கள். இமயம் தானே, இமயமலைக்கு போனால் இருபது ரூபாவை செல்லாத பணம்னு சொல்லிடுவாங்க. இமயமலை இமயமலைக்கு போனோம்னா இமயமலை போய் எங்கே இமயமலையில் போயிட்டு மேலே அங்கே எங்கே போய் இது இருக்க போகுது, இருபது ரூபாய் எடுத்துகிட்டு போனால் கூட அங்கே செல்லாதில்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இமயமலைக்கு இமயமலைக்கு இருபது ரூபாய் எடுத்துகிட்டு போனால் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அம்பை. இவங்க சிஎஸ் லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க, இயற்பெயர் தெரிஞ்சு வச்சுங்க. சிஎஸ் லக்ஷ்மி அம்பை, சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இங்கே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பேன், இது இங்கே வரணும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எந்த நூலுக்காகன்னு பார்த்தீங்கன்னா காலாபணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலாபணி தான். இந்த இந்த கா இந்த ரோ ஃபுல்லாகவே இந்த சைடு வரணும். சரிங்களா? மேலே வந்திருக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காலாபணி மு ராசேந்திரன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மீ ராசேந்திரன் புரிஞ்சுக்கிறாங்க, அவருக்கு மீரா இவருக்கு கிடையாது. சரிங்களா? இவர் மு ராசேந்திரன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காலாபணிக்காக விருது கொடுத்தாங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீர்வழி படுவோம் அப்படின்ற புதினத்துக்காக ராஜசேகரன் உடைய பேர் தேவி பாரதி, இவங்களுக்காக கொடுத்தாங்க. லாஸ்ட் இப்போ கொடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், இது ரொம்ப முக்கியமானது, கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்தது யாருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா வெங்கடாச்சலபதி. வெங்கடாச்சலபதி திருநெல்வேலி திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு இந்த ஆய்வு நூலுக்காக தான் கொடுக்கப்பட்டது. இதுக்கான ஷார்ட்கட் சொல்கிற பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வெங்கடாச்சலபதி திருப்பதி இருக்குல்ல, இருபத்தி நாலு மணி நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் வெங்கட் வெங்கடாச்சலபதியை பார்க்கறன்னு நடந்தே போனோன்னா உனக்கு ஊசி போட வேண்டியது தான், வஉசி. ஆமாம் தானே? நடந்து போய் இருபத்தி நாலு மணி நேரம் நடந்து போயிருந்தா அவள் தானே உடம்பு என்னத்துக்கு ஆகுறது. சரிங்களா? அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் வெங்கடாச்சலபதியை பார்க்க நடந்தே போனால் உனக்கு ஊசி போட வேண்டியது தான், ஞாபகம் வச்சுங்க, வஉசி. சரிங்களா? ஏன்னா இந்த லைன் இது இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க, நூல் வழி முழுசாக தான் கொடுப்பாங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாம் சாகித்ய அகாடமி விருதுகளும் ஷார்ட்கட் வச்சுருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலேருந்து சொல்ல போகிறேன். இது பார்ட் ஒன்று தான் போட்டிருக்கேன். கடைசி ஒரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் பார்த்துருக்கோம்.
இதே மாதிரி ஷார்ட்கட் என்னோடய வீடியோவில் நீங்கள் போய் ப்ளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் போட்டிருப்பேன். நீங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கன்னாவே எப்பயுமே மறக்காத மாதிரி இருக்கும். அது வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி, பாலிட்டிலிருந்து முடியரசனுடைய இதெல்லாம் ஒரு டைம் பார்த்தாவே உங்களுக்கு எப்போவுமே நீங்கள் மறக்காத அளவுக்கு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். செக் பண்ணி பாருங்கள். எதனா உங்களுக்கு எதனா ஐடியா இருந்தாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம்.